காசு, பணம், துட்டு, மணி மணி
ஓகே, இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு என்ன தரும்? என்ன தரும்னு நினைக்கிறீங்க? பணம் இருந்தா
எல்லாத்தையும் தரும். இன்னைக்கு பிராக்டிக்கலா
சுக்கிரனை பிடிக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில சுக்கிரனுடைய வஸ்துக்களை பிடிக்கும் பொழுது சுக்கிரனுடைய அருள் கிடைத்ததாக அர்த்தம், அப்படிதானே? இப்போ இந்த சுக்கிராச்சாரியார் அப்படின்னு வந்தாலே அவருக்கு ஒரு பேர் இருக்கு. நவகிரகத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்குமா. ஒண்ணு அசுரகுரு. அசுரகுரு யாரு? சுக்கிரன். அது நம்ம மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவே ஒரு கிழவனானதற்கு பிறகு அவனுக்கு உடல் சார்ந்த ஆசைகளை அனுபவிக்க தோன்றுமா என்றால் கேள்விக்குறி. அவன் வந்து பக்தி மார்க்கத்திலும் அனுபவ அறிவிலும் ஆசீர்வாதம் செய்வதிலும் அவர் வந்து திளைத்திருப்பார். இது தேவகுரு சம்பந்தப்பட்டது. நீங்க சுக்கிரனை வசியப்படுத்தணும்னா பூஜை அறையில உட்கார்ந்து மகாலட்சுமியை கும்பிடுறது வந்து வசியம் கிடையாது. உங்களுடைய படுக்கை அறையில் இருக்கக்கூடிய கட்டிலை வசியப்படுத்துறது தான் சுக்கிர வசியத்திற்கு சமமானது. ஒரு கணவர் இருக்கிறார்னா மாலை நேரத்துல ஓய்ந்து வருவார், மனைவி அழகாக சமைத்து வைத்திருப்பார்கள். அதற்கு பிறகு ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க. இருவரும் உடலால் இணைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற பொழுதுதான் அந்த இடத்துல வந்து சிற்றின்பத்தின் மூலம் சுக்கிரன் என்ற காரகத்துவம் விருத்தி அடையும். அந்த பஞ்சபூதம் ஒரு இடத்துல குவியும் பொழுது அங்க ஒரு உயிரோட்டம் உருவாகும். அந்த உயிரோட்டம் தான் கடவுள். அந்த இடத்துல நம்ம போய் கேள்வி கேட்கும் பொழுது, தேவையானதை கேட்கும் பொழுது அந்த இறைவன் நமக்கு தருகிறார்.
Aanmiga Ula அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம். சார், ஒருத்தர் ஓஹோன்னு சூப்பரா இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கள பார்த்தா என்ன சார் சொல்லுவாங்க? அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை அடிக்குது, ஓஹோன்னு இருக்கான், ஜம்முன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா நாங்களும் இந்த சுக்கிர பகவானை எப்படியாவது எங்க வசம் திருப்பி பார்க்கவாவது வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பதி போறோம், நம்ம நிறைய ஹோமங்கள் பண்றோம், மகாலட்சுமி பூஜை பண்றோம், சாமியை கொண்டு வந்து எங்க வீட்டுக்குள்ள அப்படியே வைக்கல, அது ஒண்டிதான் சார் பாக்கி. அதை தவிர மத்த எல்லாமே உருண்டு பிறண்டு குட்டிக்காரனை அடிச்சு பாக்குறோம் சார். ஆனா திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றாங்களே, ஏன் சார்?
நீங்க கேட்டது எதை பத்தி கேட்டீங்க?
காசு, பணம், துட்டு, மணி மணி
ஓகே, இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு என்ன தரும்? என்ன தரும்னு நினைக்கிறீங்க? பணம் இருந்தா எல்லாமே தரும்.
எல்லாத்தையும் தரும். இன்னைக்கு பிராக்டிக்கலா
அந்த பணத்தை அவன் எப்படி உருவாக்குவான் என்றால் நகையாக உருவாக்குவான், வீடாக உருவாக்குவான், வாகனமாக உருவாக்குவான். இந்த சமூகத்தில் வந்து அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகங்களையும் அந்த பணத்தால் அவனால என்ன பண்ணிக்க முடியும்? அனுபவித்துக் கொள்ள முடியும். இதற்கான கிரகம் யாரு அப்படின்னா சுக்கிராச்சாரியார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஓகேவா? அப்போ சுக்கிரனை பிடிக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில சுக்கிரனுடைய வஸ்துக்களை பிடிக்கும் பொழுது சுக்கிரனுடைய அருள் கிடைத்ததாக அர்த்தம், அப்படிதானே? இன்னைக்கு வந்து சுக்கிரன்னா சுக்கிரனுடைய வஸ்து காரு. இப்ப சுக்கிரன் அருள் பெற்றிருக்கவன் நல்லா லக்ஸூரியஸ் கார் வச்சிருக்கான்னா சுக்கிரதசன்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு ஒரு பெரிய பங்களா வீடு கட்டி இருக்கிறோம்னா அது வந்து சுக்கிரனுடைய அருள். அப்போ சுக்கிரனுடைய வஸ்து ஒரு பெரிய பங்களா, அப்போ அவனுக்கு சுக்கிரதசை அடிச்சுது, அதனாலதான் இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுக்கெல்லாம் அர்த்தம் எங்கிருந்து வருகிறதுனா சுக்கிரனுடைய வஸ்துக்களை பயன்படுத்துவதன் மூலமும் சுக்கிரனுடைய பொருளை எந்த அளவுக்கு உச்சபட்சமா ஒருத்தர் வச்சிருக்கிறாரோ அதை பொறுத்து சுக்கிரன் எந்த அளவுக்கு அவருக்கு ஃபேவரா இருக்காருன்றதை நம்ம என்ன பண்றோம், முடிவு செய்கிறோம்.
முடிவு பண்றோம்.
இப்போ இந்த சுக்கிராச்சாரியார் அப்படின்னு வந்தாலே அவருக்கு ஒரு பேர் இருக்கு. நவகிரகத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்குமா. ஒண்ணு அசுரகுரு. அசுரகுரு யாரு? சுக்கிரன். அது நம்ம மக்கள் எல்லாருக்குமே தெரியும். தேவகுரு யாரு? பிரகஸ்பதி. இப்ப அசுரகுரு என்பவர் எதற்குரியவர் என்றால் சிற்றின்பத்திற்கு உரியவர். நல்லா புரிஞ்சுக்கணும். அசுரகுரு எதற்குரியவர்?
சிற்றின்பம்.
சிற்றின்பத்திற்கு உரியவர். தேவகுரு என்பவர் எதற்குரியவர் என்றால் பேரின்பத்திற்கு உரியவர். புரியுதுங்களா? தேவகுருவிடம் ஆசை இருக்காது, அசுரகுருவிடம் ஆசை என்பது இருக்கும். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ மனிதனுடைய வாழ்க்கை வந்து நூத்தி இருபது வருஷம்ன்றதை நான் ஆல்ரெடி எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதுல சிற்றின்ப நிலையும் இருக்கிறது, பேரின்ப நிலையும் இருக்கிறது. ஒரு மனிதன் இளைஞனாக இருக்கின்ற வரை அவனுடைய உடம்பு அத்துணை ஆசைகளையும் அனுபவிக்க வரும். வருமா வராதா?
வரும்.
வரும். அதுவே ஒரு கிழவனானதற்கு பிறகு அவனுக்கு உடல் சார்ந்த ஆசைகளை அனுபவிக்க தோன்றுமா என்றால் கேள்விக்குறி. அவன் வந்து பக்தி மார்க்கத்திலும் அனுபவ அறிவிலும் ஆசீர்வாதம் செய்வதிலும் அவர் வந்து திளைத்திருப்பார். இது தேவகுரு சம்பந்தப்பட்டது. அப்போ மனிதனுடைய முதல் அறுபது வருடம் சிற்றின்பத்திலும் அடுத்த அறுபது வருடம் பேரின்பத்திலும் இருக்கணும் அப்படின்றதுதான் மனித பிறப்பினுடைய அடிப்படை ரகசியம். அந்த சிற்றின்பத்தை அவர் வந்து எப்படியெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு, நன்மை செய்து எடுக்கிறாரா தீமை செய்து எடுக்கிறாரா என்பதை பொறுத்து அது karma வினுடைய நிலை மாறும். அது வேற சாப்டர், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்ப நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா, ஏன் எங்களுக்கு பணம் வரல அப்படின்னா, சிற்றின்பத்தினுடைய செயல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை வீட்டில் நாம் உருவாக்குவதே, உருவாக்காமல் இருப்பதே முதல் காரணம். இன்னைக்கு நீங்க நூறு வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா ஒரு அப்பா அம்மாவுக்கு எத்தனை குழந்தைங்க இருந்தது?
நிறைய சார், பத்து ம் பதினைந்து.
பத்து இருந்தது, பதினைந்து இருந்தது.
ஆ
அவர்கள் வந்து வைத்திருந்த நிலபுலன்கள் எல்லாம் எவ்வளவு இருந்துச்சு?
கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
கிடையாது, அதிகமா இருந்தது. இன் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிலோ கணக்குல தங்கம் வைத்திருந்தார்கள்.
ஓ
காதுல இருக்கக்கூடிய தோட கழட்டி கோழியை விட்டெறிந்து அடித்த காலங்கள் கதையெல்லாம் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது.
ஓ எல்லார்கிட்டயுமே இருந்ததா சார்?
எல்லாரிடத்திலுமே நிலவசியம் என்பது பழைய காலகட்டத்தில் இருந்தது. அது இருந்தாதான் அவங்க வாழ்க்கையினுடைய ஆதாரம் என்று நம்பினார்கள். ஏன்னா தமிழகத்துலதான் விவசாயம் தானே மெயினா, அப்ப வந்து நிலம் தானே அவங்களுடைய மிகப்பெரிய சொத்து. இன்னைக்குதான் வீடு. அன்னைக்கு வீடு பெரிய வாணிகர்கள் கிட்ட மட்டும்தான் இருந்தது.
ஆ
ஆனா பெரும்பாலவர்கள் கிட்ட நிலம் மட்டும்தான் பெரிய சொத்து. புரியுதுங்களா? ஆனா அந்த சொத்தையே அவர்கள் பெரிதாக்கி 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 பெரிய ஆளா ஆனாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, சிற்றின்ப வாழ்க்கையில் உள்ள ரகசியங்களை தெரிந்து கொண்டால் மட்டுமே உங்களுக்கு சுக்கிரவசியம் ஆகும். நீங்க சுக்கிரனை வசியப்படுத்தணும்னா பூஜை அறையில உட்கார்ந்து மகாலட்சுமியை கும்பிடுறது வந்து வசியம் கிடையாது. உங்களுடைய படுக்கை அறையில் இருக்கக்கூடிய கட்டிலை வசியப்படுத்துறது தான் சுக்கிரவசியத்திற்கு சமமானது என்பதை நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் என்றால் பஞ்சு மெத்தை, செவ்வாய் என்றால் கட்டில். சுக்கிரன் வாசம் செய், சுக்கிரனை கலத்திரக்காரகன் தானே சொல்லுவோம்.
ஆமா,
இப்ப கலத்திர வாழ்க்கை வாழுறதே எதற்குன்னா சிற்றின்பத்துக்கு தானே திருமணம் பண்றோம், பேரின்பத்துக்கா பண்றோம். கல்யாணம் பண்ணினா முக்தி கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கிறதா? கல்யாணம் செய்தால் உடல்ல அனுபவிக்கக்கூடிய சுகங்களை அனுபவிக்கலாம், அதனால அவனுடைய அடுத்த தலைமுறை உருவாகிறது. இதுதான் திருமணம் பண்றதினுடைய அடிப்படை ரகசியம். அடுத்த தலைமுறைக்காக அவன் வீடு, மனை, நகை இதெல்லாம் சேர்க்கிறான். இது எல்லாம் தேவகுருவுடைய தன்மையில வருமானம் கிடையாது, இது எல்லாம் அசுரகுரு தன்மையில தான் வரும். அப்போ இன்னைக்கு வந்து அந்த காலத்துல ஒரு வீட்டுல வந்து பூஜை அறை அப்படின்றது பிரதானமாகவே பயன்படுத்தப்பட்டது கிடையாது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த காலகட்டத்துல வந்து பூஜை அறைனா வரவேற்பறையில ஒரு குழி விளக்கு மாடம் இருக்கும், புரியுதுங்களா? அதுல ஆறு மணி ஏன்னா விளக்கேற்றுவார்கள். அந்த மனிதர்கள் வாழ்ந்தது அனைத்துமே சிற்றின்ப வாழ்க்கை தான். ஒரு கணவர் இருக்கிறார்னா மாலை நேரத்துல ஓய்ந்து வருவார், மனைவி அழகாக சமைத்து வைத்திருப்பார்கள். அதற்கு பிறகு ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க. இருவரும் உடலால் இணைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற பொழுதுதான் அந்த இடத்துல வந்து சிற்றின்பத்தின் மூலம் சுக்கிரன் என்ற காரகத்துவம் விருத்தி அடையும். ஆனா பேரின்ப நிலையில் இருப்பவர்களுக்கு சுக்கிரனுடைய வசியம் என்பது கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசை, காமம், குரோதம் இது எல்லாம் முக்தி அடைவதற்கு எதிரான செயல்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த ஆசை, காமம், குரோதம் இல்லறத்தில் இருக்கலாம், ஆனா ஒரு ஆலயத்தில் இருக்கலாமா? கிடையாது. ஆலயம் என்பது தேவகுருவிற்கு சமமானது, வீடு என்பது அசுரகுருவுக்கு சமமானது. அதனாலதான் வீட்டை வந்து சுக்கிரன்னு சொல்றோம், வாகனத்தை சுக்கிரன்னு சொல்றோம், கலத்திரக்காரகனை சுக்கிரன்னு சொல்றோம், இனப்பெருக்க உறுப்புகளை சுக்கிரன்னு சொல்றோம், அதனால வரக்கூடிய குழந்தைகளையும் சுக்கிரன்னு சொல்றோம், பஞ்சு மெத்தைய சுக்கிரன்னு சொல்றோம், ஏசிய சுக்கிரன்னு சொல்றோம். இந்த உடம்பு அனுபவிக்கிற அத்தனையுமே சுக்கிரன் தான். இப் எல்லாமே சுக்கிரன், எல்லாமே சுக்கிரன்.
ஆபரணங்கள், நகைகள்.
ஆனா இந்த சுக்கிர வஸ்துக்கள் எல்லாம் இதுல கவனம் செலுத்தக்கூடிய இடத்துல நாம தேவகுருக்கான செயலை அங்க அதிகப்படுத்தக்கூடிய நிர்பந்தம் வந்ததினுடைய விளைவுதான் இன்னைக்கு திருமண தடை அப்படின்ற ஒரு விஷயம், விவாகரத்து என்ற ஒரு விஷயம், குழந்தை பேரில் பிரச்சனை என்ற ஒரு விஷயம். நன்றாக நீங்க புரிந்து கொள்ளணுமா, ஒரு வீட்டுல ஒரு பெண்மணி கணவனை வசியம் செய்ய கடவுளிடம் முறையிடக்கூடிய நிர்பந்தம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கணவனை வசியம் செய்யணும்னா கட்டிலை வசியம் செய்தால் மட்டுமே சுக்கிரகாரகத்துவம் விருத்தி அடையும். இப்ப ஒரே ஒரு பிரச்சனை, ஒருத்தருக்கு திருமணம் பண்றதுல உடம்புல பிரச்சனை இருக்கு, சாமிக்கு நூறு விளக்கு போட்டா சரியாகுமா? வைத்தியர்கிட்ட போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாகுமா?
வைத்தியர்.
வைத்தியர். அப்போ எந்த ஆசை தேவையோ அது அந்த இடத்துல தானே நம்ம எடுக்கணும். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெய்வம் அப் தெய்வத்திற்கும் ஆசைக்கும் சம்பந்தமே கிடையாது. அது வந்து பேரின்பம்.
இப்போ தெய்வத்துக்கு ஏன் சார் அவ்வளோ ஆபரணங்கள் போடுறாங்க?
அது நம்ம அவங்க கேட்கலையே, நம்ம தானே போட்டிருக்கிறோம். நம்ம தான் கோவில் அப்படின்றது தெய்வமாக குடிகொண்டது கிடையாது, நம்மளால உருவாக்குனது.
நம்மளா பண்ற வேலை தான் இதெல்லாம்.
அது மனிதன் மனிதனாக பார்ப்பதற்கான பிம்பமே தவிர இறைவன் வந்து பஞ்சபூத வடிவாக அகண்டு பிரபஞ்ச ஒளியில் இருக்கிறானே தவிர ஓரிடத்தில் இறைவனை பஞ்சபூத வடிவாக குவிப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட இடம்தான் ஆலயம். நீங்க அன்னைக்கு கூட கேட்டீங்க, எல்லா இடத்துலயுமே கடவுள் இருக்காரு, ஏன் பூஜை ரூம்ல வைக்கணும் அப்படின்னா, எல்லா இடத்துலயுமே இறைவன் இருக்கான், எல்லா பூத வடிவாகவும் இருக்கான். ஆனா பஞ்சபூதம் சமமாக இருந்தா மட்டும்தான் உயிரோட்டம் வரும். அந்த பஞ்சபூதத்தை சமப்படுத்துற இடம் தான் பூஜை அறை. அந்த பஞ்சபூதம் ஒரு இடத்துல குவியும் பொழுது அங்க ஒரு உயிரோட்டம் உருவாகும். அந்த உயிரோட்டம் தான் கடவுள். அந்த இடத்துல நம்ம போய் கேள்வி கேட்கும் பொழுது, தேவையானதை கேட்கும் பொழுது அந்த இறைவன் நமக்கு தருகிறார். அது அதிகமாக இருக்கிற இடத்தை தான் இறைவன் வந்து குடிகொண்டிருக்கிற ஆலயமாக நம்ம சொல்றோம். அதே பஞ்சபூதம் எங்கு உருவாகிறது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி இணையும் தருவாயில் உருவாகிறது. உருவானதுனால தானே குழந்தை வருது. உயிர் எங்க இருந்து வருது? பஞ்சபூதம் ஒரு இடத்தில் குவியறதுனால அங்க ஒரு உயிரோட்டம் வருது. அதே பஞ்சபூத தன்மை என்பது கணவன் மனைவி இணைவதனால ஒரு யோக நிலையில் உயிர் உருவாகிறது. ரெண்டு இடத்துலயுமே உயிர் உருவாகிறது இல்லையா? அது பேரின்பத்தின் உயிர், இது சிற்றின்பத்தின் உயிர். அப்போ இதுல நீங்க முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்க வீட்டுல சாமி இருக்கிறான்ற கேள்வியே கேட்கப்படாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? சிற்றின்ப வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறையில் பெண்கள் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, நீங்க பூஜை புனஸ்காரத்திலே உங்களை திளைத்து வைத்திருப்பதினால் கணவன் வசியம் ஏற்படாது. நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? இரண்டாவது, தெய்வ கடாட்சம் வேறு, லக்ஷ்மி கடாட்சம் வேறு. ஒரு பெண் விபூதி தரித்திருக்கிறாள், ருத்ராட்சம் அணிந்திருக்கிறாள், பக்தியில் எப்பொழுதும் பாராயண நிலையில் இருக்கின்றாள் என்றால் அவள் பேரின்ப நிலையான தேவகுரு கடாட்சத்திற்கு உட்பட்டவள். அவள் மனதில் காமமோ குரோதமோ ஆசையோ ஏற்படாது. அப்படி இல்லாதவளுடைய வாழ்க்கைக்கு பேரின்ப நிலைக்கு தான் தகுதியானவளாக அந்த பெண் இருப்பாளே தவிர சிற்றின்ப வாழ்க்கைக்கு தகுதியானவளாக இருப்பதற்கு வாய்ப்பு கம்மி. அது தெய்வ கடாட்சம் உள்ள பெண்.
லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா என்னன்னா, ஒரு பெண் தன்னுடைய உடல் அழகை மேலும் மேலும் மெருகேற்றி பூ வைத்துக் கொள்கிறார்கள், வாசனை திரவியம் பூசிக்கொள்கிறார்கள், அழகான அலங்கார நகைகள் பூட்டிக் கொள்கிறார்கள், நல்ல உணவுகளை வந்து பரிமாறி கணவனை மகிழ்விக்கிறார்கள் என்றால் அது லக்ஷ்மி கடாட்சம். இப்போ லக்ஷ்மி கடாட்சம் வரணும்னா சுக்கிரன் இருக்கிற இடத்தை மட்டும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப சுக்கிரன் இருக்கிற ஆக்டிவேட் அப்படின்னா என்னன்னா, சுக்கிரன் வந்து ரசித்து சாப்பிடுற விஷயத்துல மாயையில தாமா சுக்கிரன் இருக்காரு.
எந்த இடம் எப்படி பண்ணணும் சார்?
அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்திய வாழ்வில் இருப்பது ஒரு மாயை, அது ஒரு சுகம், அங்க சுக்கிரன் இருக்கார். அதனாலதான் அதை கலத்திர காரகம்னு சொல்றோம். ஒரு ஆண் நல்ல உணவுகளை சமையல் அறையில் சமைத்து சாப்பிடுவது, அந்த சுவை என்பது ஒரு மாயை, அது சுக்கிரன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? சுவைத்தல் வேறு, உணர்தல் வேறு. பேரின்ப நிலையை உணர முடியும், சுவைக்க முடியாது. சிற்றின்ப நிலையை சுவைக்க முடியும், உணர முடியாது. நீங்க சுவைக்கும் விஷயத்தை போயிட்டு பேரின்பத்துக்கிட்ட போய் கேட்டா அது கிடைக்குமா? கிடைக்குமா? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நான் ஒரு ஒரு பதிவுல சொல்றேன், இன்னைக்கு வந்து நீங்க விக்கிரகங்கள் எல்லாம் வீட்டில் வைத்து வீட்டை கோவிலாக்க வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவகுரு அசுரகுருவே ஆப்போசிட் ஆப்போசிட். நீங்க வீடை கோவிலாக மாத்தணும்னா அந்த வீடு சிற்றின்பத்திற்கு வழிவகுக்குமா? ஒரு நீங்க அதாவது இப்ப உதாரணமா ஒரு கணவன் மனைவி ஒரு ஹால்ல உட்கார்ந்துருக்காங்க, சுத்தி தெய்வ படம் இருக்கிறது, அவங்க சிற்றின்ப சிந்தனை வருமா அல்லது தெய்வத்தை பார்த்து கன்னத்துல போட்டுப்பாங்களா? கல்யாணம் பண்றது எதுக்கு? அப்போ இந்த இடத்துல திருமணம், புத்திர பேரு, வீடு, வாகனம், நகை அத்தனையும் சேரணும்னா கணவன் மனைவிக்குள்ள சிற்றின்ப உறவு இல்லாமல் சுக்கிரன் வசியம் ஆகாது. ஆனா இதை எல்லாத்தையும் விட்டுட்டு காசு இல்ல, பணம் இல்ல, இதெல்லாம் இருந்தா நீ என்னை காண முடியாதுன்னு காலங்காலமா சொல்லிட்டு இருக்கிற தெய்வத்தை நீங்க வீட்டுல கொண்டாந்து வச்சு வழிபடுறீங்க. அப்ப என்னன்னா, சிற்றின்ப தெய்வங்கள் அப்படின்னு இருக்குன்னா சிற்றின்பத்தை குறிக்கக்கூடியவள் மகாலட்சுமி, நல்லாவே தெரியும் இல்லையா? இப்போ ஒரு பெண் பூ பெய்யுதுன்னா மகாலட்சுமின்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? ஒரு பெண் சாந்தி முகூர்த்தத்துக்கு போனா அது லட்சுமி கடாட்சம்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? அதே போல ஒரு குழந்தை பிறந்தால் அது லட்சுமி கடாட்சம்னு சொல்றோம், சொல்றோமா இல்லையா? மற்ற தெய்வங்களை இதுக்குள்ள நம்ம உட்படுத்துறோமா? ஒரு சித்தரை உட்படுத்துறோமா? உக்ர தெய்வத்தை உட்படுத்துறோமா? எதுவுமே கிடையாது. லட்சுமின்ற பேரை தவிர வேற எதையுமே மனித வாழ்க்கையில் நடக்கிற சுபகாரியத்திற்கு நம்ம பேரை சொல்லவே மாட்டோம். ஆமாவா இல்லையா? நீங்க சொல்லுங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவன் என்பவன் பேரின்பமயமானவன். நீங்க அறுபது வயது உங்க உடம்புல முடியிற வரையும் உங்க உடம்புன்னு உடம்பு சார்ந்த ஆசை இருக்கும், பணம் சார்ந்த ஆசை இருக்கும், பொருள் சார்ந்த ஆசை இருக்கும், எல்லா ஆசைகளுமே அறுபது வயது வரை இருக்கும். இல்லைன்னு ஒருத்தரால சொல்ல முடியுமானா கிடையாது. ஆனா நீங்க ஆசைகளே அறுத்து நின்னாதான் நான் தெரிவேன்னு சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டுகளுடைய லட்சணத்தை எல்லாத்தையுமே வீட்டுல நீங்க உருவாக்கி வச்சுட்டு கடைசியில எனக்கு காசு கிடைக்கல, எனக்கு பணம் கிடைக்கல, எனக்கு வீட்டுக்காரர் பேசல, என் பிள்ளைங்க பேச்சு கேட்க மாட்டேங்குதுன்னா எப்படிமா கேட்கும்?
அப்ப என்னன்னா, சுக்கிராச்சாரியார் இருக்கிறது வீடு, அங்க தேவகுருவுக்கு வேலையே கிடையாது. தேவகுருவை நீங்கள் ஆலயத்திலும் அசுரகுருவை நீங்கள் வீட்டிலும் ஆக்டிவேட் பண்ணணும். அதுதான் நான் சொல்லக்கூடிய, ஒரு வீட்டில் தாம்பத்தியம் நடக்கவில்லை என்றாலே அது பாவத்திற்கு சமமானது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒரு பெண் எத்தனை தெய்வ வசியம் வேணாலும் வைக்கட்டும், ஆனா ஒரு கணவன் தன்னோடு இணக்கமாக இருப்பதை தான் அவள் வழிபாடாக வைப்பாள். வேற எதுவுமே அவள் வழிபாடா வைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. என்னால அடிச்சு சொல்ல முடியும். எத்தனை பெண்கள் எத்தனை வழிபாடுகள் செய்தாலும், பணத்திற்காகவே செய்தாலும், கணவன் என்ற ஒரு கருவி அவளுக்கு இணக்கமாக இருந்துட்டா எதையுமே அவ பத்தி கவலைப்பட மாட்டா. அதை கொடுக்கக்கூடிய சுக்கிரனை விட்டுட்டு நீங்க வீட்டுக்குள்ள கொண்டு வந்து இருநூறு படங்களை வைக்கிறதாலேயோ, சிலையை வைத்து பூஜை பண்றதாலேயோ, குலதெய்வ வடிவத்தை சிலையா வைக்கிறேன்னு கொண்டு வந்து வைக்கிறதாலேயோ ஆன்மீகத்தை தவறான புரிதலோடு சிற்றின்ப வாழ்க்கையில் பாதிக்கப்பட செய்கிறீர்கள் அப்படின்றதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இந்த விஷயத்துக்கு இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றோம். நம்ம இன்னைக்கு நீங்க சிவபெருமான் ஆலயத்தெல்லாம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, நம்ம எல்லாமே போவோம் இல்லையா, பக்தியினுடைய உச்சத்துல போவோம். இன்னைக்கு இறைவனுக்கு கோவில் கட்டியது மனிதன் தான். இறைவனாக ஓரிரு இடத்தில் தான் சுயம்புநாத மூர்த்தியாக இருக்கிறார். அதற்கு கோபுரம், அதற்கு அணிகலன், அதற்கு பட்டாடை எல்லாம் நம் எந்த வஸ்துக்களை போடுறோமோ அதை நம்ம போடுறோம். ஆனா அந்த கோவில்ல ஒரு நடைமுறை இருக்கு. என்ன தெரியுமா? பூலோகத்தில் பாதி நாட்கள் நீ சிற்றின்பத்துல இருக்கணும்னு தான் நம்ம உடம்புல எல்லாத்தையுமே கடவுள் படைச்சாரு. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எட்டு மணி ஆனா பகவானே அம்பாள் கிட்ட போயிடுவார். பள்ளியறை பூஜைன்னு ஒண்ணு நடக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ பள்ளியறை பூஜையையும் நம்ம வந்து அதுல இருக்கக்கூடிய உண்மை சூட்சமம் என்னன்னா, நீ உலகத்துக்கே ஆண்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, பூலோகத்துக்குன்னு வந்துட்டனா பூலோகத்தில் இருக்கக்கூடிய சிற்றின்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியத்தை நீ அனுபவித்தால்தான் பாவம் செய்யாதவன் அப்படின்றது அர்த்தம். அதனால தான் இந்த இடத்துல சிவபெருமான் கரெக்டா எட்டு மணி ஆனா பள்ளியறை பூஜைன்னு அவருடைய சன்னதியிலிருந்து அம்பாள் சன்னதியில இருக்கக்கூடிய பள்ளியறைக்கு வருவாரா மாட்டாரா? பூஜை நடக்குதா இல்லையா? அப்ப அதற்கு அர்த்தம் என்ன? பள்ளியறை பூஜையினுடைய விளக்கம் என்ன? அந்த இடத்துல அம்மையப்பன் நினைவதனால் உலகத்தில் நல்ல ஜீவராசிகள் தோற்றுவிக்கும், மழை இருக்கும், விளை விவசாயம் செழிக்கும், இதெல்லாம் உலகத்தினுடைய தாய் தந்தை இருக்கு. அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க இந்த அடிப்படையில இருக்கீங்களா? அதுதான் கேள்வி.
சார், அந்த காலத்துல வந்து அப்படி இருந்தாங்கன்னா அவங்க காலையில வயலுக்கு போவாங்க, மத்தியானம் வருவாங்க, திருப்பி சாயும் போது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுல இருப்பாங்க சார். ஆனா இப்போலாம் அப்படி கிடையாது, எல்லாரும் வந்து ரவுண்ட் the clock ஓடுறாங்க சார். அதுதான் உண்மை. நீங்க சொன்ன மாதிரி இந்த அசுர குணம் தேவ குணம்னே நம்ம பிரிப்போமே. இப்போ நம்ம அசுர குணம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சுக்கராச்சாரியாரை வந்து தம் வசம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிள்ளை இல்ல ரெண்டு பிள்ளை இருக்கு. இப்போ தேவகுணம் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி வீட்டுல வந்து சிற்றின்பத்தை வந்து ஃபாலோ பண்றவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வேலைக்கு என்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ராவா இந்த வேலை பண்ணலாமா அந்த வேலை பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ எப்படி சார் டேலி ஆக மாட்டேங்குது?
அதாவதுமா, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
சிற்றின்பத்தில் ஒருத்தர் நன்றாக இருக்கிறார் என்றால் இருவருடைய மனமும் ஒத்து மிக சந்தோஷமா இருக்கிறதுன்றதுதான் அர்த்தம். கஷ்டப்படுறவங்க, மனம் வருத்தப்படுறவங்க யாருமே சிற்றின்பத்துல ஈடுபடவே மாட்டாங்க. மனம் வருத்தமா
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, கஷ்டப்படுறவங்க வீட்டுல வச்ச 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 நிறைய பிள்ளைங்க இருக்காங்க.
கண்டிப்பாமா, கண்டிப்பா.
ஆ,
ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்படுறேன். இப்ப இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வீட்டை தெய்வத்திற்குரிய கோவிலாக மாற்ற வேண்டாம் என்பதை நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். புரியுதுங்களா? நீங்க வேலைக்கு போகலாம், எல்லா இடத்துக்குமே போகலாம். ஆனா ஒரு கணவன் மனைவியுமாக இன்னைக்கு வந்து பாதி டிவோர்ஸ் எதனால நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? பாதி பேர் இரு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாதது மட்டும்தான்.
பணம் இல்லாததுனாலையும் வேலை இல்லாததுனாலையும் கூட நடக்குது சார்.
புரியுதுங்களா? பணம் கட்டாயமாமா அந்த பணமும் வேலையுமே இந்த சுக்கராச்சாரியாரால தான் வருதுன்னு நான் சொல்ல வரேன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சத்யசீலன் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? ஆனா இதனது தொடர்ச்சியை அடுத்த வாரமும் நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.